வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் Karthik. இப்போ நம்ம பாம்பேலேருந்து துபாய் போகிற ஃபுல் ஃப்ளைட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
பாம்பேலேருந்து துபாய் போகிற ஃபுல் ஃப்ளைட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போர்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோன் பை ஜோனாக தான் கூப்பிடுவாங்க. ஏபிசிடிஇஎஃப் அது மாதிரி ஃப்ளைட்டோட சைஸை பொறுத்து இருக்கும். இது மாதிரி ஸ்கேன் பண்ணி நம்மளை அனுப்புவாங்க.
இப்போ நம்ம ஃப்ளைட்டில் ஏற உள்ள கிளம்பிட்டோம். எவ்வளோ பெரிய க்யூ இருக்குன்னு.
ஏன்டா இவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம போகிறது வந்து ஏர்பஸ் ஏ த்ரீ எயிட்டின்னு சொல்கிற டபுள் டக்கர் ஃப்ளைட்டில் தான் உள்ளே போயிட்டுருக்கோம். ஃப்ளைட்டை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மினி கல்யாண மண்டபமே பறக்குன்னு தான் சொல்லணும். ஏன்டா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இதில் ஐநூற்றி இருபது பேர் ஃப்ளை பண்ணுறாங்க. அவங்களோட லக்கேஜு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஃப்ளை பண்ணுறதுன்றது சாதாரண விஷயமே இல்லை.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பைலட்டோட கேபினெட்டு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே பிஸ்னஸ் கிளாஸு, அவங்களுக்காண்டி இருக்க ஒரு உள்ளுக்குள்ளேயே இன்டர் கனெக்ட் ஸ்டெப்ஸு. கீழே ஃபுல்லுமே இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் கிளாஸ் தான். ஃப்ரண்ட்லேருந்து பேக்கில் வரையும் ஃபுல்லுமே எக்கனாமிக் கிளாஸு. இப்போ வந்து எக்கனாமிக் கிளாஸ் தான் போர்டிங் ஆகிட்ருக்காங்க. நம்மளும் எக்கனாமிக் கிளாஸில் தான் உட்கார போகிறோம். வாங்க நம்ம சீட் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். சீட்டோட குவாலிட்டிலாம் பார்த்துருப்பீங்க. ரோல்ஸ் ராய்ஸ் காரில் இருக்க சீட்டு மாதிரியே அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா எமிரேட்ஸில் வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கும். எமிரேட்ஸும் பொதுவாக கத்தார் எல்லாமே அப்படி தான். ஐநூறு பேர் உட்காரணுன்றப்ப அதுவும் லைனாக போய் ஒன் பை ஒன்னாக உட்காந்து செட் ஆகிறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும். இப்போ அதுக்குள்ளேயே உங்களுக்கு சீட்டோட குவாலிட்டியெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டியும் காமிக்கிறேன், எப்படி இருக்குன்றதை பாருங்கள். சீட்லாம் சூப்பராக இருக்குல்ல. இப்போ பாருங்கள், இன்னும் நம்ம எவ்வளோ தூரம் நடந்து போயிட்டே இருக்கோம் ஃப்ளைட் உள்ளுக்குள்ளே ஏறினதுலேருந்து. இதே மாதிரி தான். ஏன்னா ஃப்ளைட் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனாலையும் ரொம்ப பெருசுனால கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். எல்லாரும் இப்போ தான் அவங்கவுங்க இடத்துல ஏறி செட்டில் ஆகிட்ருக்காங்க. நம்ம சீட் எங்கே இருக்குன்றதை பார்ப்போம். ஃபைனலாக நம்ம சீட்டு வந்தாச்சு. இதுதான் நம்ம சீட்டு, நம்ம உட்கார போகிறது. நம்ம இன்றைக்கி விண்டோ சீட்டு கிடைக்கல, இந்த குட்டி பையனுக்கு தான் விண்டோ சீட்டு. நம்ம சீட் நம்பர் பார்த்திங்கன்னா செவன்ட்டி செவன் ஹெச். நம்ம சீட்டில் உட்காந்துருக்கு. நம்ம சீட்லேருந்து ஒரு வியூ காமிக்கிறேன் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அப்படியே வாங்க ஒரு குயிக் ட்ரிப்பு ஃப்ளைட்டை சுற்றி பார்க்கலாம். இதான் ஃப்ளைட்டோட எமர்ஜென்சி எக்ஸிட்.
அப்புறம் இதுதான் நம்ம ட்ரெயின்லலாம் எப்படி பேண்ட்ரி இருக்குமோ அதே மாதிரி தான் பெரிய பெரிய ஃப்ளைட்டில், இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் இது மாதிரி தான் இருக்கும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வார்மரு. நம்ம ஃபுட்டு எல்லாமே இதில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க ட்ரே ட்ரேவாக. நமக்கு ஃபுட்டு இதிலேருந்து தான் எடுத்து சர்வீஸ் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம ஃப்ளைட்டோட பின்னாடி இருக்கோம். பின்னாடி இருந்து எவ்வளோ நீளமாக இருக்குன்னு பாருங்கள்.
ஏர் ஹோஸ்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் கேபினெட்டை செக்யூர் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வாங்க நம்ம சீட்டில் உட்காந்து மூவிஸ் ஏதாச்சும் தமிழ் படம் இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம இப்போ பாம்பேலேருந்து துபாய் போக ஒரு டூ ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் ஆகும். அதுக்குள்ளே ஒரு படம் பார்த்து ஒரு குட்டி தூக்கம் போடலாம். இப்போ ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆக போகிறதுனால நமக்கு சேஃப்டி வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. மித்த ஃப்ளைட் மாதிரி இங்கே ஏர் ஹோஸ்டஸ்லாம் சேஃப்டி இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இதுக்கு பதிலாக இது மாதிரி ஒரு வீடியோ தான் ப்ளே பண்ணுவாங்க பாருங்கள். எல்லாருக்கும் ஒரே வீடியோ தான் தெரியும். ஏன்னா வீடியோனா கொஞ்சம் போர் அடிக்காமல் இருக்குன்றதுக்காண்டி புதுசாக இவங்களோட கான்செப்ட் வந்து இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்காண்டி ரன்வே அப்ரோச் பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆக போகுது இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஐநூற்றி இருபது பேரை வச்சுட்டு மேலே தூக்கி பறக்க போகுது. உள்ளே எப்படி இருக்குன்றதை பாருங்கள். எமிரேட்ஸ்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை கிளாஸு. அதனால் பிரேக்ஃபாஸ்ட் மெனு முத கொண்டு கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம கொடுக்க போகிற பிரேக்ஃபாஸ்ட்டோட மெனு இது தான். இப்போ எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும்.
Uh, okay, I'll have the.
இதுதான் நமக்கு கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட்டு பாருங்கள்.
Uh, they have apple juice.
ரொம்ப நிறையாவே இருக்கும். ஒரு ப்ரெட் இருக்கும் பாருங்கள். அப்புறம் நம்ம இந்தியாவிலேருந்து ஃப்ளை பண்ணுறனால இந்தியன் ஐட்டம் மாதிரி ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் ஒரு சப்பாத்தி மாதிரி, ஒரு ஆலு கோபி. இது வந்து வெறும் கேர்டு. இது ஸ்வீட் வந்து கீர், அப்புறம் ஒரு குக்கீஸ் வேறு தனியாக. இதான் வாட்டர் நம்ம குடிக்கிறதுக்கு. இவ்வளோண்டு குட்டியாக தான் கொடுப்பாங்க பாருங்கள். வேணும்னா வாங்கிக்கலாம். எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்மளும் கண்டினியூ பண்ணுவோம். சாப்பாடு சர்வீஸ் முடிஞ்சோடனே அடுத்து டீ காஃபி சர்வீஸ் நடக்கும். அதுதான் பார்க்குறீங்க. அவங்க டீ காஃபி தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பாம்பே டு துபாய் வந்து ஜஸ்ட்டு டூ ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ்னால லைட்டாக ஒரு குட்டி தூக்கம் போட்டாவே ரீச் ஆயிடலாம். இப்போ வந்து நம்ம லேண்ட் ஆகிறதுக்கான அப்ரோச் தான் போயிட்டுருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லேண்ட் ஆயிடுவோம். நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ துபாயில் லேண்ட் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் பொறுமையாக உட்காந்துருந்து ஒன் பை ஜோன் பை ஜோனாக தான் வெளியேறணும்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சைடு எக்ஸிட் டோர் ஓப்பன் பண்ணிடுவாங்க. எல்லா பேரும் அப்படியே அங்கங்கே கிளம்பிடலாம். ஆனால் ரொம்ப க்ரௌடாக தான் இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பேர் வெளியேறணுன்றப்ப கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுக்க தான் செய்யும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோட சேர்ந்து நீங்களும் பாம்பேலேருந்து துபாய் போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே மறக்காமல் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்களே ரியலாக ஃப்ளைட்டில் இருந்த ஃபீலிங் கிடச்சிருக்குன்னு கண்டிப்பாக நம்புகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நமக்கு சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லேயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.